நெல்லையில் ஜாதி மறுப்பு திருமணம் செய்து வைத்த இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர். ஜாதி மறுப்பு திருமணம் செய்து வைத்ததால் அடித்து நொறுக்கப்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகம். நெல்லையை பரபரப்பாக்கிய அந்த சம்பவம் நடந்தது என்ன என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். நெல்லை பாளையங்கோட்டை ரயில்வே பீடர் ரோட்டை சேர்ந்த மதன் என்பவருக்கும் பெருமாள்புரத்தை சேர்ந்த உதய தட்சாயினி என்பவரும் கடந்த 6 வருடமாக காதலித்து வந்துள்ளனர். இந்த நிலையில் இருவரும் வெவ்வேறு சமூகம் என்பதால் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. இந்த நிலையில் 13ஆம் தேதி நெல்லை ரெட்டியார்பட்டி சாலையில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் வைத்து ஜாதி மறுப்பு திருமணம் நடைபெற்றிருக்கிறது. இதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினரும் ஆதரவு தெரிவித்துள்ளனர். மேலும் பெண் வீட்டாரும் தனது மகளை காணவில்லை என காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கின்றனர். 14ஆம் தேதியான நேற்று மாலை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் புதுமண தம்பதிகள் இருப்பதாக பெண்ணின் வீட்டிற்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து பெண்ணின் தாயார் மற்றும் உறவினர்கள் வெள்ளாளர் முன்னேற்ற கழக தலைவர் பந்தல் ராஜா தலைமையில் வந்தவர்கள் சுமார் 30க்கும் மேற்பட்டவர்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். அலுவலகத்திற்கு வந்து தகராறில் ஈடுபட்டனர். இதில் அலுவலகத்தில் இருந்த கண்ணாடிகள் உடைக்கப்பட்டுள்ளன. மேஜை, நாற்காலிகள் உடைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் உள்ள தீக்கதிர் பேப்பர் அலுவலகத்தையும் தாக்கியுள்ளனர். இதில் சிலருக்கு காயமும் ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக பெருமாள்புரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதில் பெண் வீட்டாரின் உறவினர்கள் 7 பெண்கள் உட்பட 12 பேர் மீது பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஜாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்ட பெண்ணின் உறவினர்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அலுவலகத்தை சூறையாடிய சம்பவம் நெல்லையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சார், அவங்க அவ்வளவு நிற்காங்க. போனோம், அவங்க போனோம். எங்க பேசிருக்காங்க? தள்ளி வாங்க சார், தள்ளி வாங்க சார். நான் பேசணும்.
என் பிள்ளைக்கு வெட்டு வந்துருக்கு, என் பிள்ளைக்கு ரத்தம் வந்துருக்கு. ஏண்டி ஏண்டி உனக்கு எவ்வளவு திமிருடி உனக்கு? ஏண்டி ஏண்டி அவ்வளவு திமிரு உனக்கு? ஏண்டி சும்மா நான் பிள்ளை சும்மா விட ஏண்டி கண்டால ஓடி ஏய், நீ நடிக்கிறியா? நீ நடிக்கிறியா நீ?
நான் அவன் ஃபர்ஸ்ட் அடிச்சேன்.
ஆபீஸ்ல என்ன இது? ஏண்டா புரோக்கர் ஆபீஸ் நடத்துறாரு அவரு? ஏண்டா டேய் டேய் இங்கே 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 டேய் இங்கே இங்கே உன்னை முதல்ல அந்த நேரத்துல ஏண்டி நீ
சார் சார், அவங்க அவ்வளோ வந்துருக்காங்க. போகணும், அவங்களுக்கு போகணும். எங்க பேசிருக்காங்க? தள்ளி வாங்க சார், தள்ளி வாங்க சார். விடுங்க விடுங்க சார், நான் பேசணும் சார்.
என் பிள்ளைக்கு வெட்டு வந்துருக்கு, என் பிள்ளைக்கு ரத்தம் வந்துருக்கு. ஏண்டி ஏண்டி உனக்கு எவ்வளவு திமிரு உனக்கு? ஏண்டி ஏண்டி அவ்வளவு திமிரு உனக்கு? ஏண்டி சும்மா நான் பிள்ளை சும்மா ஏண்டி கண்டால ஓடி. ஏய், நீ நடிக்கிறியா? நீ நடிக்கிறியா நீ?
அவன் என்ன பண்ணிட்டான்? அவன் தேவை யாரும் என் பிள்ளை கூட்டு வந்து தேவை யாரும் தேவை.
எனக்கெல்லாம் தங்கச்சி இல்ல, நான் உன் தங்கச்சி இருக்கிற ஒன்னா இப்படிதான் வீடியோ எடுத்துட்டு இருப்பேன்.
இது வேறண்ணே, இது வேற.
இல்ல இல்ல, தெரியாம கேக்குறேன். உங்க வீட்டுல உங்க அம்மா தங்கச்சி விடு விடு விடு
வீட்டுல இருந்து ஒரு பிள்ளை போனுச்சுன்னா இதே மாதிரி செய்வியானே?
விடு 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 விடு.
இதே மாதிரி செய்வியானே? நாளைக்கு எல்லார் வீட்லயும் நடக்கும்னே.
அவன் வீட்டுல அக்கா தங்கச்சி.